மதுரை மாவட்டம் மாடகுளம் ஈடாடி ஐயனார் குரு சாய் செஞ்ச S S K Sridhar bullet செவலப்பம். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுதான். அந்த ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ரொக்க பரிசு வாங்கிங்க. அவருடைய திருச்சி துணை மேயர் திவ்யா தனக்குடி பிஆர்பி கஸ்தூரி நரசிம்ம மார்க்கம். மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுங்க.
ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ரொக்க பரிசு ஐநூறு.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஆனா ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஸ்வரன் ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிக்க.
வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு?
ஏன் தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்கக்கூடாது. செல்லா செல்லா தம்பி. மாடு வெற்றி பெற்றது, விட்டு தம்பி. ரிவர்ஸ் எல்லாம் தொடக்கூடாது மாடு. ஆனா ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஸ்வரன் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்க.
உங்க கையில தானே கத்தி இருக்கு, கொஞ்சம் அறுக்க வேண்டியதானே?
மறந்துடா, தூக்கத்துல இருக்காங்க ரெண்டாள்.
ஏன் நீங்களும் தானே அறுக்கணும்? ரெண்டு பேரும் தான் அறுக்கணும். நீங்க ஒருத்தங்க மட்டும் அறுப்பண்றாங்க.
Sivakasi housing K M R Kaliyamoorthy மாடு நந்திப்பா. வேக வேகமா எல்லா மாட்டுக்குமே ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய். ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சர்வா ரொக்க பரிசு ஐநூறு ரூபா. வீர விளையாட்டு மீட்பு கழகம் நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டின் சற்று நேரத்தில் நிறைவு பெற இருக்கிறது. எல்லா மாட்டுக்குமே ரொக்க பரிசு ஐநூறு ரூபா. ஏய் தம்பி தம்பி கீழே அருவா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். காலை உரிமை ரொக்க பரிசு வைங்க. சேர்மன் சேர்மன் மாடு தஞ்சாவூர் மாவட்டம் மருங்குளம் ரமேஷ் மாடுதான். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். ரொக்க பரிசு வைங்க தம்பி. ஜல்லி
நான் டோக்கன் செக் பண்ணிக்கிறேன். பதினேழு மாடு மட்டும் அனுப்புங்க, மத்தது அப்படியே க்ளோஸ் பண்ணி.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருமங்கலம் ஆலமண்டி முத்தாரம்மன் முத்தாரம்மன் கோயில் மாடு ரோலக்ஸ்.
இன்னும் பதினேழு மாடு தான் ஜல்லிக்கட்டு நிறைவடைகிறது.
திருமங்கலம் ஆலமண்டி முத்தாரம்மன் கோயில் மாடுப்பா. திருமங்கலம் ஆலமண்டி முத்தாரம்மன் கோயில் மாடுப்பா.
பதினாறோட ஜல்லிக்கட்டு நிறைவடைகிறது. பதினாறு மாடு மட்டும் தான் இருக்கு பின்னாடி.
எல்லாத்துக்குமே ரொக்க பரிசாங்க.
அதுக்கப்புறம் கேட்டு திறக்க வேண்டாம், க்ளோஸ் பண்ணிடலாம்.
எல்லாத்துக்குமே தான் மாடு வெற்றி பெற்றிருப்பான். நான் பதினேழு பதினாறு மாடு தான் இருக்கு சார்.
பதினாறு மாடு தான் இருக்கு பின்னாடி. போட்டு தார் கொஞ்சம் போடுப்பா, போட்டா அடுத்தடுத்து
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. பரிசு என்ன வந்துடா தம்பி, கொண்டு தம்பி. மாவீரன் பவித்ரன் குருவித்துறை முத்து மகன் பாண்டி மாடுப்பான். பவித்ரன் நினைவாக குருவித்துறை முத்து மகன் பாண்டி மாடுப்பான். மாடு ஆமா கையில உள்ளே போட்டு தம்பி. எதுக்கு நீங்க மாடு கூடாது தம்பி? மாடு நல்லா போயிட்டு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. குட்டி மையப்படி டிஎம்கே பால்பாண்டி சார்பாக தேவசேரி கறிக்கடை முருகன் மாடுப்பான். தேவசேரி கறிக்கடை முருகன் மாடு. தேவசேரி கறிக்கடை முருகன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் சிறப்பு ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிங்க. சிறப்பு அந்த மாடு உரத்துப்பட்டி ஸ்ரீ குடுமியாண்டி ஐயனார் கோயில் மாடுப்பான்.
கேட்ட போடு, கேட்ட போடுப்பா, கேட்ட போடு.
உரத்துப்பட்டி ஸ்ரீ குடுமியாண்டி ஐயனார் கோயில் மாடு.
நம்ம கடைசி பத்து மாடு தான் சொல்றேன்.
ஏய், உடனே குத்தம் போதார் மாடு மாட்டுக்காரரு
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். நான் கடைசி ஒன்பது மாடு தான். ஜல்லிக்கட்டு
மாடு மாடு வாடிய போயிட்டு இருங்க.
மாடு
நவீன நினைவு அந்த மாடு நாகாட்சிகளும் பாண்டி மாடுப்பான்.
உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி போயிருங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரி ரொக்கப்பரி செல்வர் வாங்கிக்கோங்க. அருண் மாடு மாறுப்பா. வடக்கிப்பட்டி அருண் மாடு மாறும். வடக்கிப்பட்டி அருண் மாடு மாறு. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ரொக்க மாடுப்பான். விழாக்குடி நரசிங்க மாடுப்பான். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
கமிட்டியில எத்தனை
இருந்த வீர விளையாட்டு மீட்பு கிளப் சார்பாக நடந்த ஜல்லிக்கட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு நம் சற்று நேரத்தில் நிறைவு பெற இருக்கின்றது. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பிடிச்சி விட்டு தம்பி தம்பி விட்டு தம்பி விட்டு தம்பி கண்ணுக்குட்டியை போட்டு ரெண்டு பேரும் அமுக்கிறது, அப்புறம் தனியாக ஒரு ஆள் அமுக்கிறது. ஜல்லிக்கட்டுக்கு உறுதியாக இருந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு பத்திரமன்ற வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களுக்கும் கோட்டாட்சியர் அன்புக்குரிய சகோதரி கோட்டாட்சியர் அவர்களுக்கும் நம்மளுடைய டிஎஸ்பி சார் அவர்களுக்கும் மற்றும் வந்தக்கூடிய அத்தனை காவல்துறை நண்பர்கள், அனிமல் ஹஸ்பண்டரி, ஒன்னாம் டிடி, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட அத்தனை பேருக்கும். இது ஏன் ரெண்டு பேர் போயிட்டாங்க பண்ண இந்த பையன் கொடுத்துரு, அந்த பையன் கொடுத்துரு. மதுரை மாவட்டம் தோட்டப்படி ரொக்காயம்மன் துணை ரமேஷ் மாடுப்பான். மாடுபடி வீரர் ரெண்டு பேர் ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ரொக்க பரிசு சார் சொல்லுங்க.
நீங்க கரெக்டா சொல்லுங்க.
இறுதி
அதுக்கப்புறம் ஒரு மூணு மட்டும் விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மட்டும் விடுங்க. நான் பின்னாடி போறேன்.
மாடு வெற்றி பெற்ற பாலமேடு தெற்கு தெரு படைவெட்டியம்மன் கோயில் மாடுப்பான். பாலமேடு தெற்கு தெரு படைவெட்டியம்மன் கோயில் மாடுப்பான்.
அறுநூத்தி ஐம்பது வருமா சொல்லிருங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பான்.
போயிடுச்சு.
ஜெயபிரகாஷ் மாடு அந்த மாதிரி தானே? ஓஎம்ஜி ஜெயபிரகாஷ் மாடு அந்த மாதிரி தானே சொல்றாங்க நண்பர். ஏதாவது தம்பிய சூப்பர் மாடு, சூப்பர் வீடு, நல்ல முயற்சி, நல்ல வீரர், சூப்பர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்கள்.
மாடு ரிட்டர்ன்ல இருக்குங்க.
இத அதே கேட்கல என்ன பார்த்தேன்?
உரிமையாளர்களை கொஞ்சம்
அவனே அவரும் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடு. சோ கேட்டா சொல்லுங்க தம்பி. அவனே அவரும் மாவீரன் எஸ் எஸ் வேலு நினைவாக ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடுப்பான். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
இன்றைய ஜல்லிக்கட்டின் இறுதி மாடுங்க.
பாருங்களேன், டோக்கன் வச்சிருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க.
கல்லணை கிராமம் மணி பிரதர்ஸ் தங்கப்பாண்டி மாடு குட்டி கல்லணை மாடு ஜி ஆர் கார்த்தி நினைவாக மோனிகா மாடு கேரளா விக்கி பிரதர்ஸ் மாடுப்பான்.
வாங்க, கமிட்டியில மத்தவங்க அப்படியே வெளியேற்றிடலாம். சார் கமிட்டிக்கார மட்டும் வாங்க, பின்னாடி டோக்கன் எவ்வளவு வச்சிருக்காங்க மட்டும் பாருங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
பின்னாடி மாடு நிறைய இருக்கு.
அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு மாடு கமிட்டி சார் முடிச்சு லாஸ்ட் ஒரு அஞ்சு மாடு போட்டு பரிசுல கிடையாது, டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்க.
ஏய்
பரிசுல கிடையாது, டக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சண்முக மாடு டைம் எடுப்பான்.
கமிட்டி பாருங்க, பின்னாடி டோக்கன் எத்தனை இருக்கு மட்டும் பாருங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் அதுவாங்க. என்னங்க பேர் மாத்தி மாத்தி யார் மாடுங்க இது? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
டோக்கன் இருக்கவங்களை மட்டும் அனுப்புங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
டோக்கன் மட்டும் அப்படியே பரிசு போட வேண்டாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சண்முக மாடு டைமண்ட்.
கமிட்டிக்காரங்க பிளீஸ் ஒரு நாலஞ்சு பேர் போங்க.
ரன்வேல ரன்வேல மாடு இருக்கு. டாடா ஏசி போலீஸ் கொஞ்சம் சேஸ் பண்ணுங்க.
மாடு டோக்கன் யாருக்கோ அவங்க மட்டும் அனுப்புங்க, மத்தவங்க அப்படியே அனுப்பிடலாம். ரெண்டு மாடு தானா? அது ஒரு மாட்டுக்காமா? இருபது மாடு இருக்கா? நல்லா பாத்துக்க, வேற மாடு ஏறி இருப்போம். அப்புறம் திருப்பி இருபதா? டக்கு டக்குன்னு அனுப்பு.
பரிசா பரிசு இல்லாமையா?
மாடை வெளியே போக சொல்லுப்பா. ஏய் கொஞ்சம் வரட்டுப்பா கமிட்டி.
மேலூர் சந்தப்பேட்டை செல்வராஜ் போலீஸ் முருகேசன் மாடு மிதுன் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடை கழட்டி விடுவாங்க. வர சொல்லு மாடை, வர சொல்லு, வர சொல்லு மாடை.
ரன்வே ரன்வே கிளியர் பண்ணுங்க. ரன்வே ஃபுல்லா கிரவுட் தான் இருக்கு.
மதுரை மாவட்டம் அண்ணா பிரசிடன்ட் சங்கர் காபி பார் சிவா பிரதேஷ் மாடுதான். ஏய் தம்பி விட்டு தம்பி
மாடு யார போற கிளியர் பண்ணு. மாடு யார போற வரட்டுங்க.
மாடு வெற்றி பெற்று ரொம்ப தூரம் வெட்டி போயிட்டு தம்பி மாட்டுக்கும் சும்மா மாடு போட்டு பாப்படுவேன்.
வேகமா அவுத்து விடுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் கவனமா இருங்க. மாடு ரிட்டன்
டாடா சொல்ல ஒரு அதை ஒதுக்குங்க, மாட்டை ஒதுக்குங்க. அப்படியே அவுத்து விடுப்பா. வேகமா அறுத்து விடுப்பா. ஏய் வேகமா லேட் ஆகுது. அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா. பரிசு அப்படியே போட்டு விடு.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு வெற்றி பெற்றிருக்கான். மதுரை மாவட்டம் மேலூர்
மாடு ரிட்டர்ன்ல இருக்கு.
மாடு ரிட்டர்ன், மாடு தார் குச்சி வைப்பா. அடுத்து அடுத்து
அடுத்து அடுத்து
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜல்லிக்கட்டு சமன் சிவகங்கை மாவட்டம் மேலராணி வேலு பிரதேச மாடு அழகு.
ஏ, உங்க பின்னாடி தான் நின்னுட்டு இருக்காங்க எல்லாம். ஒரு நிமிஷம் ஹோல்ட் பண்ணுங்க. இந்த மாடோட கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. ரன்வே கிளியர் பண்ணுங்க. ரன்வேல நின்னீங்கன்னா அடுத்த மாடு அவுக்க மாட்டோங்க.
தொண்டையம்பட்டி ஐயா இதெல்லாம் என்ன ஒதுக்கிறாரு?
போலீஸ் இருக்காங்க. போலீஸ் போலீஸ் மேல ஏறுங்க.
தொண்டி தொண்டையை கொடுத்துட்டு இருக்காப்ல.
போலீஸ் போலீஸ்
போலீஸ்
பெரிய ஒரு சரி அழகி மாவீரன் ஸ்ரீ கோவில் நினைவாக பாசிங்கபுரம் திலீப் பிரதர்ஸ் மாடுப்பான்.
கமிட்டி யாராவது பின்னாடி போய் மாடு எத்தனை இருக்கு பாருங்க.
பாசிங்கபுரம் திலீப் பிரதர்ஸ் மாடு. பெரிய ஒரு சரி கேடி டாப் பாய்ஸ் மாடுப்பான். பெரிய ஒரு சரி கேடி டாப் பாய்ஸ் மாடு புரிஞ்சு போய் அதெல்லாம் வாங்க மாட்டாங்க, போட்டு விடுங்க. அதெல்லாம் பாவம் கடைசி நேரம். என்ன என்ன தப்பு கடைசி கடைசி பத்து மாடோட படிக்கிறோம் படிக்கிறோம். மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது. நொண்டிசாமி அழகை சீனி யாரோ இடையில பூந்துட்டாங்க. டோக்கன் எல்லாம் பாவம் கரெக்டாக போயிட்டு அறுநூத்தி நாற்பத்தஞ்சு யாரோ இடையில பூந்துருக்காங்க. அவ்வளவு ஒரு அஞ்சாறு மாடு சார் முப்பது சார். ஓகே
இல்ல,
சரி, இந்த சும்மா சொல்லி
ஏ அடுத்த மாடு வர சொல்லுப்பா, அடுத்த மாடு வர சொல்லு, வேமா வர சொல்லு.
வேகமா
ஏய் கூப்பிட்டு வாப்பா, வேமா மாடை கூப்பிட்டு வா.
எல்லாமே மாட்டுக்கு தம்பி குடிச்சாலும் பரிசு கிடையாது. மாடு பிடிக்கிற கடைசி நேரம் மாட்டுக்கு எல்லாமே அவுத்துற காட்டி அவுத்துட்டு இருக்கணும்.
ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க. ரெஸ்கியூ
நொண்டிசாமி அழகை சீனி பிரதேச மாதிரி வெற்றி பெற்றது.
ரெஸ்கியூ ரெஸ்கியூ டீம்.
ஒரே நிமிஷம்.
பாவம் அது வாட்டில நொண்டுது வேற டவுக்கு டவுக்கணும். ஐயோ
ஏய் லேட் பண்ணா அடுத்த அடுத்துருவான்.
நீ அடுத்த அடுத்து அதை பத்தி பிரச்சனை இல்ல. வீரர் பிடிச்சா நீ பரிசுல அவுத்து விடல, நீ அடுத்த மாடு டக்குன்னு. ஆமா வீரர் ஜம்முன்னு நின்றுட்டாப்ல. இல்ல தம்பி, மாடு அவுக்குறக்காண்டி அவுத்துட்டு இருக்க தம்பி. வீரர் வெற்றி பெற்று இருப்பான். பின்னாடி போன மாடு வீரர் வெற்றி பெற்று இருப்பான்.
அடுத்த அடுத்த வேமா அடுத்து.
இருப்பான். தம்பி தம்பி மூக்கை ரோட்டில் பிடிக்காத.
அறுக்கிறாள் சரியில்லை.
ரொம்ப பெருசா
ஏய் அறுக்கிறாள் சரியில்லை நீ.
அலங்காநல்லூர் கல்லல் ஜோதிடர் Jayabalan S K Sathish boys இருப்பான்.
ஏய் கையில முன்னாடி விடியா, கையில முன்னாடி விடு,
இல்லைங்க, இங்க இருக்க கமிட்டி கொஞ்சம் இழுத்து விட வேண்டியதானே?
கையில முன்னாடி விடியா.
கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
போலீஸ் கொஞ்சம் பேரிகேடிங்ல இருக்கிறவங்க இறங்குறவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க.
தொண்டையம்பட்டி எஸ்பி அழகர் மாடுப்பான்.
வேமா அறுத்து விடுப்பா, வேமா அறுத்து விடு,
பூங்குடி மணி மாடு.
லாஸ்ட்
வேமா அறுத்து விடுப்பா.
பூங்குடி மணி சார் மாடுப்பான்.
ஏய் அறுத்து விடுப்பா.
இருக்கும்.
பூங்குடி மணி சார் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒரு அடுத்து மாடை கொண்டு வா, மாடை கொண்டு வா, வேமா அறுத்து விடு,
மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பசல் எஸ் கே ரமேஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடை கொண்டு வா, வேமா கொண்டு வா.
மதுரை மாவட்டம் காசி பிரதேஷ் கர்ண நேசமா இருப்பான்.
ஏய் வாடா, வேமா மாடை கொண்டு வாடா.
அவுக்கணுமே அவுக்கணுமே ஆறு ஆறு காசிபுரம் காதி தத்துநேரி குட்டி குட்டி மாடு ஆறு ஆகும்.
மாடு வெற்றி பெற்றிருக்கும். மதுரை மாவட்டம் வெள்ளூர் நாடு கோட்டை வல்லவன் திருப்பதி மாடு வல்லவன் மாடு வெற்றி பெற்றிருக்கும்.
க்ளோஸ் பண்ணுங்க, கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க.
சிவகங்கை மாவட்டம் வேணிப்பட்டி தனபால் மாடு சுல்தான். தனபால் மாடு
சார் மாடு இடையில கொஞ்சம் வந்துருச்சு. டோக்கன் எல்லாம் மாடு வந்து சார் மொத்தம் எழுநூறு மாடு டோக்கன் கொடுத்துருக்காங்க சார்.
மாடு எப்படி உள்ள வந்துச்சு? மாடு அப்புறம் எப்படி உள்ள வந்துச்சு? யார் எப்படி உள்ள விட்டீங்க?
அதான் சார் ஒரு பத்து மாடு
புதுக்கோட்டை மாவட்டம் கணபதிபுரம் மருதுகுரு சார்பாக மாடு மணவெளி தங்கப்பா சேர்ந்தார் மாடு.
அப்புறம் எப்படி மத்த மாடு வந்துச்சு உள்ள?
மாடுகுடி வீரர் வெற்றி பெற்றிருக்கும்.
கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி?
சேலம் மாவட்டம் கேசன் சாவடி சுரேஷ் மாடுதான்.
அந்த கேட்டை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க.
சேலத்து மாடு சேலம் மாடு வெற்றி
க்ளோஸ் ஆயிருக்கான்னு பாருங்க.
மாடு வேகமா எடுத்துட்டு வாடே, மாடு வேகமா கொண்டு வா.
பெற்றிருக்கும். எங்க நம்ம இருந்தாரு? நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பிறகு நிலவரப்பட்டி நிலவரப்பட்டி பிரேம் மாடு கொம்பன் தான். நிலவரப்பட்டி பிரேம் மாடு கொம்பன் மாடு வெற்றி பெற்றிருக்கும். விக்கி மாடு வீரப்பன் தான். சேலத்து தளபதி விக்கி மாடு வீரப்பன். சேலத்து தளபதி விக்கி மாடு வீரப்பன். அழகு அழகு ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. கணபதிபுரம் சந்தோஷ் ரமேஷ் மாடு தான். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க.
ஜல்லிக்கட்டு க்ளோஸ் பண்ணிருங்க. விழா கமிட்டி, விழா கமிட்டி.
சூப்பர் மாடு. ஏய் தம்பி, மாடு பின்னாடி வீட்டு மாடு பிடிக்காத விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. நான் அதான் சார்ட்ட சொன்னேன். டிஎஸ்பி சார் முன்னாடியே தகவல் வந்து சார் தான் சார்ட்ட சொன்னேன்.
முடிச்சிருவோம், முடிச்சிடலாம்.
நீங்க சொல்லிடுங்க சார்.
ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவேறு சொல்லிங்க, நீங்க சொல்லிருங்க. கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க. ஆடியோ க்ளோஸ் பண்ண சொல்லு.
எத்தனை மாடு? இருபதா? எவ்வளவு நீங்க டோக்கன் கொடுத்தீங்க? அறுநூத்தி அறுபதா? இப்ப உங்களுக்கு அறுநூத்தி.
பிரைஸ் எல்லாம் கொடுக்கல, எதுக்குமே கொடுக்கல. ஆமா,
ஜல்லிக்கட்டு நிறைவடைந்ததுங்க.
கொண்டையம்பட்டி கருசாமி கோயில் மாடுப்பான். கடவுள் காக்கு சிறப்பா கொண்டை
சொல்லிடுங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் நடத்திய இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு இத்துடன் நிறைவடைந்தது. தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் மாநில தலைவர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களுக்கும் மாநில செயலாளர்களுக்கும் மற்றும் அத்தனை விழா கமிட்டி சேர்ந்த அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அவர்கள் சார்பாக நம்மளுடைய அரசு அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் கால்நடை பராமரிப்புத்துறை, அடிப்படை ஒன்னாட்டி எட்டு, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் நம்மளுடைய கோட்டாட்சியர் யார் சார்?
அண்ணா, அது வாட்டி போய் வெட்ட சொல்லுங்க.
கமிட்டி கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க. இல்ல அவ்வளவு இது மாடு எல்லாம் வெளிச்சம் விட்டுக்கலாம். கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க. ஜல்லிக்கட்டு இனிதான் நேரம் வெளியே செக்யூரிட்டி சார் அனௌன்ஸ் பண்ணிடுவோம். கேட்டை திறக்காத, கேட்டை திறக்காத, கேட்டை திறக்காத.
ஜல்லிக்கட்டு புகழ்பெற்ற நம்மளுடைய ஜல்லிக்கட்டு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதலில் நடத்தப்பட்ட தமிழர் வீர விளையாட்டு மீட்பு விழாவோட ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சார்பாக நடத்தப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவு பெற்றது. எல்லாரும் பாதுகாப்பா, கவனமா, பக்குவமா வீட்டுக்கு போங்க.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க. பிளேயர்ஸ் கிளியர் பண்ணுங்க.
நம்முடைய கோட்டாட்சியர் மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் சாமி மேடம் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய நம்முடைய ஆனந்தராசன் டிஎஸ்பி சார் அவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டி சார்பாக அத்துணை அரசுகளுக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறைக்கும், கால்நடை பராமரிப்புத்துறை, உணவு மருத்துவத்துறை, சுகாதாரத்துறைக்கும் அத்துணை அரசுகளுக்கும் நன்றி, நன்றி.
போலீஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க. எல்லாம் வெளியே ஜல்லிக்கட்டு முடிஞ்சு அவ்வளவு.